லைன் பேர் அப்பா, லைன் பேர் ரெண்டு சைடு நிக்கிறீங்களா? இந்த கோடை போட்டு விட்டா நல்லா இருக்கும். சரி, அங்க யாருமே இல்லடா.
மணி ஒன்றரை. ஒன்று விளாட்றா. டைம் இல்லடா, டைம் இல்லை. என்னன்னு வாங்கி ஆறு மணிக்குள்ள மேட்ச் முடிக்கணும்டா.
லைன் பேர் ரெண்டு பேர் போங்கப்பா, இன்னும் ஒரு ஆள்
லைன் நம்பர் ஸ்கோரர் ரெடியா இருங்க.
போனேன் போனேன், வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
அண்ணே பழையூர் கேப்டன் இந்த சாப்பாட்டை கொண்டு வாங்கிட்டு போங்க. அண்ணே முதல் சுற்றுல ஜெயிச்ச அணி பூரா வாங்கண்ணே, இந்த சாப்பாட்டை கொண்டு வாங்கிட்டு போங்கண்ணே.
கையில வேணாம், தூக்கி விடுங்க, பெயரை தூக்கி விடுங்க.
புதுப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள், பரமக்குடி ஒரு வெற்றி புள்ளிகள்.
ரேடியோ செட் ரேடியோவை கட்ட விட மாட்டேன்றேன்.
ஐயர் எத்தனை பரிசு கொடுத்தேன்? ஐயர் எத்தனை ஐயர் வாடா, பொண்ணோட பரிசு வாடா. ஐயர் எவ்வளோடா மூணா பரிசு?
ரேடியோ செட்டு கட்ட விட மாட்டேன், போதை போட்டு.
எங்களுக்கு மூன்றாம் பரிசு வழங்கிய தளபதி விஜய் ஐயர் எங்க இருந்தாலும் உடனே கமிட்டிக்கு வரவும். Time out Pudupatti. First half first time out. Third raid
புதுப்படிக்கு third raid.
Pudupatti அணியினருக்கு தேர்ட் ரைடு.
தேர்ட் ரைடு பரமக்குடிக்கு தேர்ட் ரைடு.
புதுப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள், பரமக்குடி ஒரு வெற்றி புள்ளிகள். சரத்.
தூக்கிடுப்பா தூக்கிடுப்பா, விடுங்க விடுங்க.
சரிண்ணே சரிண்ணே வாங்க.
ஏய் தண்ணி கூடப்பா தண்ணி. அண்ணா கையில வைங்க, ரெண்டு பேருக்குமே அடிபடுது, பிடிச்சா கையில வைங்க. அண்ணா ரெண்டு பேருமே பிடிச்சா கையில வைங்க, உங்களுக்கு தான் அடிபடுது.
ரெண்டு நல்ல டீம்ண்ணே, பிடிச்சா கையில் வைங்கண்ணே. இப்படி பண்ணாங்கண்ணே. அண்ணே ஆமூர் கட் கட்டிக்குளம் ரெடியாக இருங்கண்ணே. இதுக்கு அடுத்தபடி உங்களுக்கானே
அண்ணா மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துடுவோண்ணே. ஆமூர் கட்டிக்குளம்.
ஆமூர் கட்டிக்குளம், ஆமூர் கட்டிக்குளம் வந்துருங்கண்ணே. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே. மோகன் ஸ்ப்ரே. புதுப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள், பரமக்குடி ஒரு வெற்றி புள்ளிகள்.
அண்ணே முதல் சுற்றுல ஜெயிச்ச அணி பூரா வாங்கண்ணே, சாப்பாடு டோக்கன் வாங்கிட்டு போங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே, மேட்ச் முடிய போனே வாங்கண்ணே, வேமா சாப்பாடு வாங்கிட்டு போங்க. அடுத்து மேட்ச் கண்டினியூவாக நடக்கும்ண்ணே, பிரேக்கெலாம் கிடையாதுண்ணே. ஆறு மணிக்குள்ள மேட்சை முடிக்கணும்ண்ணே. அடுத்துல அஞ்சு ரெண்டு அஞ்சு தானே. டைம் அவுட். பரமக்குடி பரமக்குடி ஒரு வெற்றி புள்ளிகளும் புதுப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அண்ணே ஆமூர் கட்டிக்குளம் ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சா உள்ள வந்துருங்க. ராக்கெட் ஆமூர் கட்டிக்குளம்.
தேர்ட் ரைடு புதுப்பட்டி அணிக்கு தேர்ட் ரைடு. தேர்ட் ரைடு பரமக்குடி அணிக்கு தேர்ட் ரைடு.
பரமக்குடி நான்கு வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம புள்ளிகள்.
தம்பி வாங்கிட்டு போடா.
கொடுத்துரு ஐயே.
ரெண்டு பேரா? நீங்க ரெண்டு பேர் தானே?
சிவா
அந்த உள்ள இருக்குப்பா.
சிவா சிவா ஜீவா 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 அண்ணே வினோத் அண்ணே, அண்ணே நடுவர் வினோத் அண்ணே எங்க இருந்தாலும் முன்னே கமிட்டி நடுவும்.
அண்ணே கார்த்தினே
அண்ணே வினோத் அண்ணே, நடுவர் வினோத் அண்ணே, இந்த சாப்பிட்டு போலாம்ண்ணே, வாங்கண்ணே கமிட்டிக்கு வாங்க.
அந்த சாப்பிட்டா இங்க அமுச்சுட்டு தானே போய் சாப்பிட்டோம். இங்க ஆள் வேணும்ல. ஆ அந்த சாப்பிட்டு வர சொல்லு. அவரை அமுச்சுட்டு சாப்பிட்டு.
ஏழு அணிகளும் சம புள்ளிகள் நான்கு நான்கு.
தேர்ட் ரைடு புதுப்பட்டி அணிக்கு third raid.
Third raid two or die. Pudupatti Paramakudi நான்கு, புதுப்பட்டி ஐந்து.
நீங்க கிளீன் பண்ணீங்களே, அவங்க கிளீன் பண்ணுவாங்களா?
அம்பேர் சொல்ற கேளுங்கண்ணே. தேர்ட் ரைடு பரமக்குடிக்கு third raid.
Third raid two or die third raid. அபிஷ்னல் புதுப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளையும் பரமக்குடி நான்கு வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி ஆறு. First half side change. அண்ணே ஆமூர் கட்டிக்குளம் ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்சா உடனே உள்ள இறங்கிருங்க. ஆமூர் கட்டிக்குளம். அதற்கு அடுத்தபடியாக பெரிய உக்கப்பட்டி தொட்டதட்டி, நீங்க ரெடியா இருந்துங்கண்ணே. முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக பழனி குமாரப்பட்டி, நீங்க ரெடியா இருந்துங்கண்ணே.
வெங்கி வாடா.
சூர்யா நான் சொல்றேன் அதே ரேட்டு.
போயிட்டு
அது இப்போ எத்தனை எப்படி அது எப்படி சொல்றது?
நீ சாப்பிட்டியாப்பா? இவன் பேசுன்றவனை கூட்டி போங்கடா.
டேய் நவீனே போடா.
நீ சாப்பிட்டியா? கிரவுண்ட் நல்லா கிரவுண்டா பாட்டு போடுறா.
போடா, எல்லாரும் சாப்பிடுடா. போ, இலையில வச்சு சாப்பாடு போடுறேன் போ.
ஐயரே சாப்பிட போமா?
தேர்ட்டி செகண்ட் பாக்குறாள். கரெக்டா பார்க்கணுமா?
பரமக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள்.
அண்ணா என்ன போனஸா? போனஸா? புதுப்பட்டி போனஸ்.
புதுப்பட்டி போனஸ்.
அண்ணே கையில வந்து ஆடிங்கண்ணே.
புதுப்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகள், பரமக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணே பிடிச்சா பிளேயரை கொஞ்சம் கையில் வைங்கண்ணே. ரெண்டு டீமே நல்ல டீமு, பிளேயரை தூக்கி போடாங்க. பிடிச்சா கையில் வைங்க. அண்ணே சாப்பாடு டோக்கன் பழையூர் பழையூர். இல்லை சாப்பிட்ருமா பையன்? ஏன் சாப்பிட்டாச்சு? இல்லை ப்ரோ, உள்ள வர்றது யாரு இது? என்னது பேசுறதுண்ணா? ஏய் நான் சாப்பிட்டு தானே வந்தேன்.
தேர்ட் ரைட் புதுப்பட்டி அணிக்கு தேர்ட்
வாங்க, அடுத்த டீம் யாரு? அடுத்து அடுத்து
அண்ணே சாப்பாடு வாங்காத வந்து வாங்கிக்கங்கண்ணே. கமிட்டியில சாப்பாடு வாங்காத வந்து வாங்கிக்கங்க.
தேர்ட் ரைடடா.
தேர்ட் ரைட் பரமக்குடி அணிக்கு தேர்ட் ரைட். பரமக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள். டுவாடை தேர்ட் ரைட். அண்ணே இந்த சாப்பாடு வாங்க தான் வாங்கினேன். அண்ணே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சேர்த்து சாப்பாடு வாங்கலாம், கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கினேன். கடைசி ஐந்து நிமிடம், இரு அணியினருக்கும் கடைசி ஐந்து நிமிடம். ஜீவா
மறுநாள் கொடுத்துட்டு போனேன். பேர் எழுதிக்கடா, ஊர் பேர் எழுதிக்கடா, டீம் பேர் எழுதிக்கடா.
இடத்த சொல்லி விடுறா மணி. ஃபர்ஸ்ட் இடத்த இடத்த சொல்லி விடுங்க. அவங்களுக்கு இடம் தெரியாது.
பள்ளியூர் தானேயா? கொடுத்தாச்சு.
கடைசி நான்கு நிமிடம். Last for four minute. Paramakudi ஐந்து, புதுப்பட்டி பதினொன்று.
புது புதுப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
புதுப்பட்டி பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள், பரமக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள். கடைசி மூன்று நிமிடங்கள்.
Time out.
யாருண்ணே? பரமக்குடியானே?
Time out Paramakudi.
அண்ணே சாப்பாடு வாங்க வந்து சாப்பாடு வாங்கிக்கங்கண்ணே. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்ச டீமு சாப்பாடு வாங்க வந்து வாங்கிக்கோங்க.
புதுப்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் பரமக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
டேய் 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 காமேஷ், பரமக்குடி பரமக்குடிக்கு என்ன
பாயிண்ட் டேய்.
புதுப்பட்டி பதினைந்து, பரமக்குடி ஐந்து. அப்படியே சேர கழட்டுறாங்க.
எங்க இருக்கான்?
இங்க
இங்க இருக்குனே.
ரெண்டு இருக்காமனே.
டேய் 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 காமேஷ், டேய் டேய் காமேஷ், கட்டில கட்ட சொல்றாங்கடா.
கடைசி இரண்டு நிமிடம்.
டேய் வருமா?
புதுப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகள், பரமக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
எங்கடா டேய்? என்னவா? என்னவா? என்னன்னு சொன்னாதான் ரொம்ப முடியும்.
தேர்ட் ரைட் பரமக்குடி அணிக்கு தேர்ட் ரைட்.
கடைசி ஒரு நிமிடம்.